உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee_rathinam. எவ்வளவுதான் நல்ல ஆட்சி கொடுத்தாலும் தமிழக மக்கள் 5 வருடத்திற்கு ஒரு முறை ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறத விரும்புவாங்க. இது காலங்காலமா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான். ஆனா 2016 மட்டும் ஆட்சி மாற்றத்தை மக்கள் பெருசா விரும்பல. ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருந்தது. இப்ப எவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சியை கொடுத்துட்டு, சீரியஸாவே சொல்றேன், திமுக காரனே காரி துப்புற மாதிரி ஒரு ஆட்சியை கொடுத்துட்டு மறுபடியும் நாங்க 220 தொகுதி ஜெயிப்போம், 210 தொகுதி ஜெயிப்போம் அப்படின்லாம் இருமாப்பா பேசிட்டு இருக்காங்க திமுகவினர். அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? 3 விஷயங்களை சொல்லலாம். ஒண்ணு, நம்ம கிட்ட பணம் இருக்கு. 2, நம்ம கிட்ட கூட்டணி பலம் இருக்கு. 3, நம்ம திரைமறைவு அரசியல் நிறைய செய்யறோம். இந்த 3 தான் அவர்கள் இந்த இருமாப்போட பேசுறதுக்கான காரணம். பணம் அப்படிங்கிறது அவர்கள்ட்ட எக்கச்சக்கமா இருக்கு. அதை கொடுக்கறதை தடுக்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தோட வேலை. அதுக்கு நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. நாம போய் திமுக பணம் கொடுக்கறத தடுத்தா மக்களே நம்மள்ட்ட சண்டைக்கு வருவாங்க. ஓ, அவன் கொடுத்தா கொடுத்துட்டு போறான், நீயா அப்படின்னு. இதுதான் இயல்பா நடக்கக்கூடிய விஷயம். நீங்க வேணா போய் தடுத்து பாருங்க, மக்கள் நம்மள்ட்ட சண்டைக்கு வருவாங்க. யோ, நீ தான் கொடுக்கல, அவனா கொடுக்குறானையா, விட்டு போயா அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மக்களுக்கு ஏழ்மை, வேற வழி இல்லை. அதை நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா மீதி இருக்க ரெண்டையும் நம்மளால தடுக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியும். இதுல கூட்டணி அப்படிங்கிறது ஒரு பலம். இந்த கூட்டணியை உடைக்கிறதுக்கே திரைமறைவு அப்படிங்கிற அரசியலை செஞ்சா போதும். திமுக இதுவரைக்கும் தங்களோட பெரிய பலமா நம்புறது தாங்கள் செய்யக்கூடிய திரைமறைவு அரசியல் அப்படிங்கிறது தான். நீங்க இதை சரியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்ப திமுகவுக்கு திரைமறைவு அரசியலை செய்யக்கூடியது பேனா நிறுவனம் சபரீசன் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த வியூக வகுப்பு கோஷ்டியெல்லாம் ஓரங்கட்டுங்க, அவனுங்களெல்லாம் நான் என்னைக்குமே மதிக்கிறது கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்களா ஜன்சூரஜ் கட்சியோட நிலைமை என்ன ஆச்சுன்னு பீகார்ல ஊரையே ஜெயிக்க வச்சேன்னு மாறு தட்டிட்டு கிடந்த பிரசாந்த் கிஷோரால தன்னை ஜெயிக்க வைக்க முடியல பாத்தீங்களா. அதனால இந்த வியூக வகுப்பு அப்படிங்கிறதெல்லாம் இது கூட எடுபடாது. அவ்வளவுதான் என்னோட பார்வை. ஏன்னா இங்க ஒரு கட்சியோட கிளை கழக செயலாளர் இருக்கான் பாருங்க, அவன் வகுக்கிற வியூகத்தை எப்பேற்பட்ட கார்பரேட்டாலையும் வகுக்கவே முடியாது. ஏன்னா இவனுங்க பெரிய ஆளு மாதிரி கோடிக்கணக்கில் காசு வாங்கி வச்சுக்கிட்டு விளம்பரம் பண்ணிக்கிட்டு தெரியலாம். ஆனா மக்கள் யாரு, மக்களோட மனநிலை என்ன அப்படிங்கிறது அடிப்படையில அரசியல் கட்சியில ஒரு கிளை கழக செயலாளரா இருக்கான் பாத்தீங்களா, அவனை கேட்டீங்கன்னா ரொம்ப தெளிவா சொல்லுவான், அவன் தான் ஒரிஜினல் வியூக வகுப்பாளர். இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இப்ப இந்த திரைமறைவு அரசியலால எப்பேற்பட்ட நன்மைகளை திமுக அடையுதுங்க அதெல்லாம் பார்த்திருப்பீங்க. இந்த திரைமறைவுல தான் மீடியாக்கள் எல்லாம் மிரட்டிக்கிட்டு போய்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. கூட்டணி கட்சிகள் எல்லாத்தையுமே திரைமறைவு அரசியல் மூலியமா தான் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் திரைமறைவு அரசியல் செய்யணும். என்ன செய்யலாம்? இதை செஞ்சா திமுகவை அடிச்சு துவம்சம் பண்ணி நாசம் பண்ணி டெபாசிட் இழக்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை இன்னைக்கு நான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். அதுக்கு முன்னாடி திமுக செய்யக்கூடிய திரைமறைவு அரசியலுக்கு நேற்று கூட ஒரு உதாரணம் அப்படிங்கிறது. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து அறிவிப்பா வரும், ஆனா இது திரைமறைவு அரசியல். ஆணவ கொலைகளை தடுக்க ஒரு குழு அமைச்சிருக்காங்க. ஆணவ படுகொலைக்காக தனி சட்டம் வேணுமா வேணாமா அப்படிங்கிறதுக்காக ஒரு குழு ஒண்ணு அமைச்சிருக்காங்க. இது திரைமறைவு அரசியல். இது மேலோட்டமா பார்த்தா ஒரு குழு அமைக்க கமிஷன் அமைக்கப்பட்ட மாதிரி தான் தெரியும். ஒரு விஷயத்தை மறைக்கணும்னா கல்லை போட்டு மூடு, இல்ல கமிஷனை போட்டு மூடுங்கிறது தான் கருணாநிதி பார்முலா. எதனால இதை திரைமறைவு அப்படின்னு நான் சொல்றேன்னா, இப்ப ஆணவ படுகொலைகளுக்கு தனி சட்டம் வேணும் அப்படின்னு திருமாவளவன் கத்திக்கிட்டு இருக்காரு. பட்டியல் சமூக மக்கள் எல்லாமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, ஆணவ படுகொலைக்கு சட்டம் அமைக்கணுமா? ஒண்ணு அமைக்கணும், இல்ல அமைக்க கூடாது. ரெண்டுல ஒண்ணுதானே அரசோட முடிவா இருக்கணும். ஒண்ணு அமைக்கணும், இல்ல அமைக்க கூடாது. அது என்ன, அதை அமைக்கலாமா வேணாங்கிறதுக்கு ஒரு குழு. அப்ப நீ இதையால என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, திருமாவளவனை மூடுறாங்க. எப்பா ஆணவ படுகொலைக்கு சட்டமாப்பா, உங்க மக்கள்கிட்ட சொல்லுப்பா, ஒரு குழு அமைச்சிருக்கோம், அந்த குழு அறிக்கை தர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு. அப்ப மாற்று சமூகத்தினர் கேட்டாங்க அப்படின்னா, அமைச்சாப்பிட்டோம், குழு தானே நியமிச்சிருக்கோம், குழு பரிந்துரை வரட்டுங்க, இப்ப என்னமோ சட்டம் போட்ட மாதிரியே பேசுறீங்களே அப்படின்னு இங்கிட்டும் சரி கட்டுவாங்க. ஏன்னா ஆணவ படுகொலைகளுக்கான தனி சட்டம் இயற்ற முடியாது அப்படின்னா திமுகவோட தலித்து சமூக நீதி முகமூடிங்கிறது கிழிஞ்சு போகும். பெரிய தலித்து மயிர் புடுங்கிக்கிறானுங்க, ஒரு ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்றதுக்கு துப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் பேச ஆரம்பிப்பாங்க. இப்ப அவங்க வாய மூடின மாதிரி ஆயிடுச்சா? ஆணவ படுகொலைகளுக்கு தனி சட்டம் அப்படிங்கறத இயற்றினா பிற சாதியினர் என்ன இதெல்லாம் ஒரு விஷயம், கொலைன்னா எல்லாம் கொலை தானே, அது என்ன அதுக்கு மட்டும் தனி சட்டம் அப்படி பேசுவாங்களா? அவங்க வாக்கை இழந்துருவோமா? அப்ப ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணுங்கிறதுக்காக தான் கமிஷன் போட்டு அதை மூடுறது. இதெல்லாம் திரைமறைவு அரசியல். இது திருமாவளவனுக்கும் தெரியும், இந்த குழு கடைசி வரைக்கும் எந்த விதமான பரிந்துரையும் செய்யாது. பரிந்துரையவே செஞ்சாலும் கூட அதை தூக்கி குப்பையில தான் போடுவாங்க. அந்த குழு பரிந்துரையே கொடுத்தாலும் அந்த பரிந்துரையை ஏற்பதா வேண்டாமா அப்படிங்கிற முடிவை ஸ்டாலின் தானே எடுக்கணும். அந்த முடிவை ஸ்டாலின் இன்னைக்கே எடுத்துடலாமே, எடுக்க மாட்டேங்கிறாரு. இது எல்லாம் திரைமறைவு அரசியல். இது சாம்பிளுக்கு ஒண்ணுதான் சொன்னேன், நேத்து நடந்ததுங்கிறதால. இது மாதிரி பல திரைமறைவு அரசியல் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா அந்த திரைமறைவு அரசியல் அவர்களை வெல்ல வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா ஆமா, அதுவும் உண்மை. இந்த திரைமறைவு அரசியலை அதிமுகவுல கரகண்ட ஒரு கூட்டம் யாருன்னா சசிகலா அவர்களோட கேங்கு. சசிகலா பண்ணக்கூடிய திரைமறைவு அரசியல்லாம் திமுக காரனை அடிச்சு தூக்கி ஓரம் போட்டுரும். அந்த அளவுக்கு அந்த அரசியல் அப்படிங்கிறது இருந்தது. இப்ப 2016 எடுத்துங்க, விஜயகாந்த் திமுக கூட்டணிக்கு போகணும், அப்படிதான் சூழல் அப்படிங்கிறது இருந்தது. என்ன கேம் பிளான் பாத்தீங்களா? அது நீ ஏன் கூட வர வேண்டாம். ஏன்னா அப்ப வந்து 2011 கூட்டணியில இருந்ததால அதிமுகவுக்கும் தேமுதிகவுக்கும் கடும் மோதல் அப்படிங்கிறது இருந்தது. சட்டசபையில பேசினது, விஜயகாந்த் அவர்கள் பேசினதெல்லாம் கடும் மோதல். தேமுதிக இனிமே அதிமுக கூட்டணிக்கு வராது அப்படிங்கிற அளவுக்கு அன்னைக்கு கள சூழல். ஆனா தேமுதிக திமுகவுக்கு போகக்கூடாது, அதை மாத்தி ஒரு கேம் போட்டு ஆடி போகணும்.
அப்ப ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டெல்லாம் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் தலைமையில ஒரு கூட்டத்தை உருவாக்குனது வைகோ மூலியமா சசிகலா. நிச்சயமா என்னால சொல்ல முடியும், 100% மக்கள் நல கூட்டணி உருவாகிறதுக்கு அடித்தளம் போட்டது, செலவு பண்ணது எல்லாமே சசிகலா அவர்கள் தான். விஜயகாந்த், வைகோ, 2 கம்யூனிஸ்ட், திருமாவளவன், இத்தனை பேரையும் கருணாநிதி கிட்ட போகாம பிரிச்சு வச்சு அடிச்சு கருணாநிதி மரணிக்கும் காலம் வரை முதல்வராய் இல்லாம மரணிச்சார். இந்த மக்கள் நல கூட்டணி அப்படிங்கிறத சசிகலா ஒரு ஸ்டாண்டை எடுத்து இந்த திரைமறைவு அரசியல் செய்யலன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மறைந்த போது முதல்வராக இருந்திருக்க மாட்டார், கருணாநிதி மறைந்த போது முதல்வராக இருந்திருப்பார். ஒரு வரலாறே மாற்றி எழுதப்பட்டிருக்கும். அது சரியா எழுதுனது இந்த திரைமறைவு அரசியல். பட் இதை விஜய் கத்துக்கணும். விஜய் கட்சியில இதை செய்யறதுக்கு ஆட்கள் இல்லை. ரெண்டாம் கட்டத்தால் விஜய் அப்படிங்கிற ஒரு நபர் தான் அங்க இருக்காரு. ரெண்டாம் கட்டத்துல இருக்கிறது எல்லாமே பொங்க சோறு புளி சோறா தான் இருக்கு. இந்த மாதிரி திரைமறைவு அரசியல் அப்படின்னா என்னன்னு தெரியல. பிற மாநில தேசிய அரசியல் கட்சிகள் தலைவர்களோட நெருக்கம் அப்படிங்கிறத காட்டணும், அதுவும் இல்லை. அப்ப சரி, இப்ப விஜய் அவர்கள் என்ன திரைமறைவு அரசியல் செய்யலாம்? அவங்கள்ட்ட பணம் இருக்கு, பேனா நிறுவனத்துக்கிட்ட கோடிக்கணக்கில் பணம் இருக்கு, பணத்தை கொட்டி திரைமறைவு அரசியல் செய்வாங்க. நம்மள்ட்ட என்ன பண்ண முடியும்? ஒரு நடிச்சு உழைச்சி சம்பாதிச்ச காசு தான் இருக்கு, என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்வி இங்க இருக்கா இல்லையா? பணமே இல்லாமலும் திரைமறைவு அரசியல் செய்யலாம். உதாரணத்துக்கு எடுத்துங்க, ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலை, மம்தா பானர்ஜி வந்து விரைந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிபிஐ கிட்டேயே வந்து இன்ன வரைக்கும் ஆவணங்களை கொடுக்கல, தமிழக அரசு மேல்முறையீடு போயிருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு கடிதமா எழுதியிருக்காரு மத்திய அரசு. விஜய் அவர்கள் மாயாவதியை சந்திச்சு பேசணும். சந்திச்சு பேசணும்னு கூட அவசியம் இல்லை, தொலைபேசியில பேசிட்டு தான் சார்பா 2 தலைவர்களை, புஸ்ஸி ஆனந்தையோ இல்ல அருண் அவர்களையோ யாரையோ ஒருத்தரை அனுப்பி வைக்கலாம். அனுப்பி ஆம்ஸ்ட்ராங் வழக்க இன்னும் வேகம் எடுக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களே ஒரு போராட்டத்தை இங்க முன்னெடுக்கலாம் டிவிகே சார்பா. ஏன்னா நீங்க சமூக நீதி பேசக்கூடிய ஒரு கட்சி. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்த கூட்டணி கட்சி வந்தாலும் அமைச்சரவையில இடம் தரேன் அப்படின்னு சொன்ன ஒரு கட்சி, ஆனாலும் கூட்டணிக்கு யாரும் வரல அப்படிங்கிறப்ப எதிர்கட்சிகள் அந்த அளவுக்கு அரசியல் செஞ்சு உங்ககிட்ட யாரும் போகாம தடுக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுதுல்ல. ஒண்ணு நம்ம கிட்ட வரலையா, அவன் திமுக கிட்டயும் இருக்கக்கூடாது, உடைச்சுடுற வேலையை பார்க்கணும் அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங் வழக்க கையில எடுங்க, மாயாவதி அவர்கள் பேசுங்க, பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கூப்பிட்டு பேசுங்க, ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுங்க. ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பெரிய அளவுல கள போராட்டம், சட்ட போராட்டங்கிறத அடுத்து கள போராட்டம் அப்படிங்கிறத பண்ணுங்க. சிபிஐ விசாரணையை துரிதப்படுத்துங்க, ஆவணங்களை ஒப்படைக்க சொல்லுங்க. இந்த வழக்கு சிபிஐ கிட்ட சீக்கிரமா போச்சு அப்படின்னா இதோட விளைவு என்ன நடக்கும்? நம்பர் 1, நம்ம செல்வ பெருந்தகைக்கு சம்மன் கொடுத்து தூக்கி வச்சு விசாரிக்க வைக்கப்படுவார். இதே மாயாவதியை பயன்படுத்தி காங்கிரசுக்கு எதிராக அகில இந்திய அளவுல இதை பிரச்சாரம் பண்ணணும். bjp சாதாரணமா செய்வாங்க.
நீங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாலே போதும், அதை மீதியை bjp பார்த்துப்பாங்க. ஒரு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட தலைவரே ஒரு கொலகாரன், ஒரு கொலை வழக்குல விசாரிக்கப்படக்கூடிய ஒரு நபரா இருக்கார் அப்படிங்கிறப்ப இது அகில இந்தியா முழுக்க bjp எடுத்துட்டு போவாங்க, காங்கிரஸுக்கு எதிரான எல்லா கட்சிகளும் எடுத்துட்டு போவோம். உட்கார்ந்த இடத்துல விஜய் அடிக்கலாம். அப்ப இங்கே செல்வ பெருந்தகை மாற்றப்படுவார். செல்வ பெருந்தகை மாற்றப்படாம இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் செல்வ பெருந்தகை திமுக கொத்தடிமையா இருக்கார் அப்படிங்கிற ஒன்னே ஒண்ணுதான். செல்வ பெருந்தகையை தூக்கிட்டாலே அடுத்து வரக்கூடிய ப சிதம்பரம் அவர்களோட மகன் கார்த்திக் சிதம்பரமோ இல்ல இந்த சசிகாந்த் செந்திலோ நிச்சயமா திமுக கொடுக்குற 15 சீட்டு 20 சீட்டை வாங்க மாட்டாங்க. அவங்க 40 சீட்டுக்கு குறையாமல் கேட்பார்கள். திமுகவுக்குள் ஒரு பெரிய பூகம்பம் வெடிக்கும். அதன் பிறகு நீங்க காங்கிரஸ் கிட்ட கூட்டணி பேசலாம். நீங்க நினைக்கலாம் காங்கிரஸ் கிட்ட கூட்டணி பேசி என்ன பண்றீங்க, காங்கிரஸை பிரிச்சு என்ன பண்றது, காங்கிரஸுக்கே ஊர்ல 50 ஓட்டு தான் இருக்கு, காங்கிரஸுக்கு என்ன வாக்கு வங்கியா இருக்கு அப்படிங்கறது நீங்க கேட்கலாம். அது உண்மையும் கூட. ஆனா ஏன் காங்கிரஸை பிரிக்கிறதால ஒரு பெரிய தளர்ச்சியை திமுக உண்டு பண்ண முடியும்னா, திமுக கூட்டணி ஒத்துமையா இருக்கு அப்படிங்கிற மக்கள் மனப்பான்மை உடையுது. திமுக கூட்டணி உடைஞ்சிருச்சுப்பா, காங்கிரஸ் இவங்களோட போயிடுச்சுப்பா அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தை மக்கள்கிட்ட உருவாக்க முடியும். ரெண்டாவது, இன்னைக்கு சிறுபான்மை சமூக மக்கள் எல்லாமே காங்கிரஸ் நம்பிதான் திமுக வாக்களிக்கிறாங்க. திமுக வந்தா நம்மளை அறுத்து தள்ளிடுவாங்க, நமக்கு கிழிச்சிருவாங்க அப்படின்லாம் வாக்களிக்க கிடையாது. நேத்து கூட முஸ்லீம் லீக் கட்சி தலைவர் பேசியிருக்காப்புல, எல்லா ஜமாத்தும் கட்சி பேதங்களை கடந்து திமுகவுக்கு வாக்களிக்கணும்னு. அது திமுகவுக்கான வாக்கு இல்ல, காங்கிரசுக்கான வாக்கு. காங்கிரஸ் நாளைக்கு மத்தியில வந்தா bjp எதுக்கிறதுக்கு காங்கிரஸ் தான் சரியான கட்சி அப்படின்னு நினைக்கிறதாலதான். நீ காங்கிரஸை உடைச்சி எடுத்துட்டு வந்துட்டாருனாலே காங்கிரஸ் ஓட்டு 50 இருக்கும், அதுக்கு பின்னாடி முஸ்லீம் ஓட்டு 500 இருக்கும், அதையும் சேர்த்து கொண்டு வரலாம். ரெண்டாவது, காங்கிரஸ் உடைஞ்சிருச்சு அப்படின்னாலே முஸ்லிம் கட்சிகள் எல்லாமே அங்கிருந்து வெளியே வரக்கூடிய சாத்தியம் அதிகம். இந்த முஸ்லீம் லீக்கு, மனிதநேய மக்கள் கட்சி, அது இது அப்படின்னு சொல்லிட்டு மதத்தின் பெயரால் நடக்கக்கூடிய கட்சிகள் வெளியே வரும். கம்யூனிஸ்ட் வெளியில வரக்கூடிய சாத்தியம் இருக்கு. காங்கிரஸ் வெளில போயிடுச்சுன்னா கம்யூனிஸ்ட் எனக்கு 20 சீட்டு கொடுப்பாங்க, திருமாவளவன் எனக்கு 30 சீட்டு கொடுப்பாரு. இந்த கலாட்டாவை எல்லாத்தையுமே திரைமறைவு அரசியல்ல ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட மரணத்திற்கு நீதி கேட்கிற ஒரு விஷயத்துல மட்டும் செய்ய முடியும். நீ மரணத்திற்கு நீதி கேட்ட மாதிரியே ஆயிடுச்சு, ஆம்ஸ்ட்ராங் ஆட்களோட மனங்களை வென்ற மாதிரியே ஆயிடுச்சு, திமுகவை நாசம் பண்ண மாதிரியே ஆயிடுச்சு. ஆனா இதையெல்லாம் செய்யறதுக்கு டிவிகேவில இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்களா அப்படின்னா இல்ல. அப்ப விஜய் அப்படிங்கிற ஒரு முகம்தான் ஓட்டும் விஜய் அப்படிங்கிற ஒரு முகத்துக்காக தான். மத்தபடி புஸ்ஸி ஆனந்துக்காகவோ இல்ல ஆதவ அர்ஜுனாவுக்காகவோ அருண்ராஜுக்காகவோ ராஜ்மோகனுக்காகவோ யாருக்காகவோ இங்க ஓட்டு கிடையாது. விஜய் அப்படிங்கிற ஒருத்தருக்காக தான் இன்னைக்கு அந்த கட்சி 100 ஓட்டு வாங்கினாலும் 100 ஓட்டும் விஜய் அப்படிங்கிற ஒரு நபருக்காக தான். பட் அந்த நபரே இந்த வேலையெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னா முடியாது. அதற்கான ஆயத்த பணிகளை அவர் செஞ்சு அதற்காக செய்யக்கூடிய நபர்களை கட்சிக்குள்ள வச்சிருக்கணும். அந்த மாதிரி உலக அளவுல இந்திய அளவுல இருக்கக்கூடிய தலைவர்களோட தொடர்பு வச்சிருக்கணும். இதையெல்லாம் இந்த திரைமறைவு வேலைகளை எல்லாம் இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்க கையில எடுத்தாலே திமுகவை தூக்கி போட்டு மிதிக்கலாம், டெபாசிட் இலக்க செய்யலாம். செய்யறாங்களான்னு பார்ப்போம். தொடர்ந்து பேசுவோம்.